வேண்டிய பேச்சு கிடையாது. இப்பொழுதைய நோக்கம் வந்து திமுக ஆட்சியிலிருந்து விலகுவதானே தவிர மந்திரி சபையில் பங்கு இருக்கிறதா இல்லையா என்று யாரும் பேச தேவையில்லை என்ற ரீதியில் அவர் கருத்து சொல்லியிருந்தார். அதன் பிறகு பல பொதுக்கூட்டங்களில் நயினார் நாகேந்திரன் பேசும்பொழுது அதிமுக ஆதரவு நிலை பெரிய அளவில் எடுத்திருக்கிறார். கூட்டணி தர்மம் என்ற அடிப்படையில் அவர் அதை எடுத்திருந்தாலும் கூட அண்ணாமலை தலைவராக இருந்திருந்தால் அதிமுகவுக்கு ஆதரவு மட்டுமின்றி பாஜக பெரிய அளவில் வளர வேண்டும் என்பதற்கான நடவடிக்கைகளை அவர் எடுத்திருப்பார், அதில் எந்த சந்தேகமில்லை என்று கருதுபவர்கள் பலருமே இருக்கிறார்கள். பொதுவான பத்திரிகையாளர்களை கூட இந்த கருத்தை எடுத்து சொல்லுகிறார்கள். அதாவது அண்ணாமலை தலைமை பதவியிலிருந்து விலக்கியது என்பது பாஜகவுடைய தமிழகத்தை வருங்கால திட்டங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. தமிழக பாஜகவை பொறுத்தவரை பேக் டு ஸ்கொயர் ஒன், அதாவது அண்ணாமலை இங்கே தலைவராக வந்ததற்கு முன்பு எப்படி கட்சி வந்து திராவிட கட்சிகளின் தயவிலே ஒரு ஓரமாக இருந்ததோ, நோட்டா கட்சி என்று கருதப்பட்டதோ, அதே நிலைமைக்கு பாஜக மீண்டும் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாகத்தான் பலரும் கருதுகிறார்கள்.